என்னது, நம்ம கடையநல்லூர்ல இருந்து 40 மினிட்ஸ்ல இப்படி ஒரு ஃபால்ஸா? சிவகிரி பக்கத்துல இருக்க சாஸ்தாகுளம் தேவஸ்தானங்க பிளேஸ்ல தான் இந்த இடம் இருக்கு. மெயின் ரோட்ல இருந்து 7 கிலோமீட்டர் உள்ள போனதுக்கு அப்புறம் தமிழ்நாடு வனத்துறைக்கு சொந்தமான பஸ்லயே நம்மள கூட்டிட்டு போவாங்க. 10 மினிட்ஸ் உள்ள காட்டுக்குள்ள, அடர்ந்த காட்டுக்குள்ள போவோம். பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கும். உள்ள போய் பார்த்தா எவ்வளவு அழகான ஃபால்ஸ்னு பாருங்க. குளிக்கிறதுக்கு ஒரு இடம் மட்டும் இல்ல, பெரிய ஆறுங்கிறதால சில இடத்துல ஃபால்ஸ் மாதிரி இருக்கு, சில இடத்துல ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கு, சில இடத்துல பசங்களை வச்சுட்டு குளிக்கிற மாதிரி இருக்கு. நிறைய பிளேஸ் இருக்கு. வழுக்கி விளையாடுறதுக்கெல்லாம் அவ்வளவு அழகாவா இருந்துச்சு அந்த பாறையில. ஆறுங்கனால உள்ள போக போக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேஸா இருந்துச்சு. போனா கிரௌடா இருக்குமோன்னுலாம் யோசிக்க வேணாம். ஃபேமிலியோட நிம்மதியா குளிச்சுட்டு வரலாம். இன்னும் உள்ளேலாம் போனா இன்னும் நிறைய பிளேஸ் இருக்குமா. ஆனா நான் சின்ன பசங்களோட போனதுனால ரொம்ப தூரம் எல்லாம் போகல. வாரத்துல எல்லா நாளும் இந்த இடத்துக்கு போக முடியாது. சனி ஞாயிறு மட்டும்தான் போக முடியும். காலையில இருந்து ஈவினிங் 5 மணி வரை தான் இங்க குளிக்கிறதுக்கு அலோவ்.